2026இல் விஜய் முதலமைச்சர் இல்லை, எதிர்க்கட்சி தலைவராக கூட ஆக முடியாது. அப்படி ஆனால் நான் என் மீசையை எடுத்துக்கிறேன் அப்படின்னு மீண்டும் சவால் விட்டிருக்காரு நடிகர் மீசை ராஜேந்திரன். எப்படியும் இந்த சவாலை கேட்ட விஜய் ரசிகர்கள் இவரை கண்டிப்பாக வறுத்தெடுப்பாங்க. சோஷியல் மீடியாவில் சரமாரியாக இவர் மேலே விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. ஆனால் இவருக்கு என்ன தனிப்பட்ட விரோதம்னு தெரியல விஜய் மேலே. எப்போ பார்த்தாலும் விஜயே டார்கெட் பண்ணுறாரு. இவருக்கு பர்சனலாக ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் அதை பர்சனலாக டீல் பண்ணணும். ஆனால் இவர் அரசியல் ரீதியாக இவர் வந்து எதையும் சாதிக்க முடியாது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு வர்றது எல்லாருக்குமே கொஞ்சம் வெறுப்பாக தான் வருது. தளபதி விஜய் அவர்களை முதல்வராக வர முடியாது, எதிர்க்கட்சி தலைவராக கூட வர முடியாதுன்னு சொல்கிற இவர் வேற எந்த அரசியல்வாதியை பார்த்தும் இப்படி சொல்ல முடியுமா இவரால்? அது என்ன விஜய் மட்டும்தான் அரசியலில் வரணும்னு ஆசைப்படுறாரா? பொதுமக்களாகிய நாம் அரசியலில் ஒருத்தரை உருவாக்குறதுக்காக எவ்வளவு நேரங்களை செலவிடுறோம், அவங்கள எந்த அளவுக்கு நம்ம வடிவமைக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி ஆளுங்க ஈஸியாக வந்து இவரால் சிஎம் ஆக முடியாது, இவரால் வந்து எம்எல்ஏ கூட ஆக முடியாது, இந்த மாதிரி சொல்லிட்டு வராங்க. இவங்களோட தனிப்பட்ட ஒரு ஃபேம் கிடைக்கணும், ஒரு விளம்பரத்துக்காக இந்த மாதிரி ஒரு பெரிய தலைவரை வந்து அடிக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? தளபதி விஜய் அவர்களே, நான் 2026இல் வரேன், என்னை சிஎம் ஆக்கிடுங்க, எதிர்க்கட்சி தலைவர் ஆக்கிடுங்க, எம்எல்ஏ ஆக்கிடுங்கலாம் கேட்கல. நான் வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன், அதுக்காக புதுசாக ஒரு ஆப் ஒன்று ஓப்பன் பண்ணுறேன், இதில் இணைஞ்சுக்குங்க ப்ளீஸ் அப்படின்ற ப்ளீஸ்ன்ற வேர்டை தான் யூஸ் பண்ணுறாரு. அவருக்கே நல்லா தெரியும். தளபதி அவர்கள் நடித்த முதல் படத்துலேயே அவர் ஒன்றும் சூப்பர் ஸ்டாராக இல்லை, 60வது படத்தில் தான் சூப்பர் ஸ்டார் ஆகுறாரு. உச்சத்தை அப்போ தான் தொடுறாரு. ஸ்டார்டிங்கில் 10 படம் அவரது ஃபெயிலியர், அதுவும் அவங்க அப்பா தான் டைரக்ஷன் பண்ணார். அவருக்கு நல்லாவே தெரியும் ஒரு வளர்ச்சி ஒரு சக்ஸஸ்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. மக்களோட மனசில் வந்து இடம் பிடிக்கிறதுன்றது ரொம்ப டஃப்பான ஒரு விஷயம் நல்லா தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சு தான் அரசியலில் வராரு, அதுவும் சீக்கிரமாக வராரு. எந்த ஒரு உச்ச நடிகரும் தான் டாப்பில் இருக்கும் போது அரசியலில் வரமாட்டாங்க, வந்தால் படம் ஓடாது. ஆனால் தளபதி விஜய் அவர்கள் தில்லா நான் அரசியலுக்கு வரேன், 2026இல் களம் இறங்குறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த தைரியத்தை தான் எல்லாரும் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி சில பேர் வந்து டிமோட்டிவேட் பண்ணுறாங்க. தளபதி விஜய் அவர்கள் சினிமாவில் மட்டும் உச்சத்தை தொடல, ரசிகர்களோட மனசுலையும் உச்சத்தை தொட்டிருக்காரு. அதனால் இந்த மீச ராஜேந்திரன்ற மாதிரி ஆளுங்க தயவு செஞ்சு 10 பைசாய்க்கு கூட புரோஜனம் இல்லாத உங்கள் மீசையை தளபதியோட வெற்றிக்கு ஈக்குவலாக ஒப்பிடாதீங்க. சினிமான்றது பொழுதுபோக்கு, அரசியல்ன்றது வாழ்வியல். இந்த வாழ்வியலை யார் வேணாலும் கையில் எடுக்கலாம். அது வந்து ஒரு விவசாயியாக இருக்கலாம், ஒரு ஆசிரியராக இருக்கலாம், ஒரு நீதிபதியாக இருக்கலாம், ஒரு நடிகனாக இருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், ஓட்டு போட உரிமை இருக்கிற யார் வேணாலும் இருக்கலாம். ஆனால் அவங்க அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி விஷத்தன்மை வாய்ந்த கருத்துக்களை வெளியிடுவது ரொம்பவே தப்பு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.